முருகாசரணம். நம்ம பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சுவாமிகள் இயற்றிய panchamirthavannam 3 வரைக்கும் கற்றுட்டுருக்கோம். பால், தயிர், நெய் வரைக்கும் கற்றுட்டுருக்கோம். இப்போது சர்க்கரை கற்றுக்க போகிறோம். சர்க்கரை வண்ணம். அதில் வந்து 4 ஸ்டான்ஸாக இருக்குது. சர்க்கரை வண்ணம் 1, சர்க்கரை வண்ணம் 2, சர்க்கரை வண்ணம் 3, சர்க்கரை வண்ணம் 4. இதில் நான் முதல்ல பிரித்து கொடுத்துட்றேன். முதல்ல பிரித்து நடுங்கோ, அதுக்கப்புறம் ராகம் தாளம் போகலாம். லிரிக்ஸ் வந்து ரன்னிங்லேயும் கொடுத்துட்றோம், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துட்றோம். மாதமும் தினம் வாரமும் ஸ்லாஷ் திதி யோகமும் பல நாள்களும் ஸ்லாஷ் படர் மாதிரம் திரிகோள்களும் ஸ்லாஷ் கழல் பேணும் அன்பர்கள்பால் நலம் தர ஸ்லாஷ் வற்சலம் அதுசெய்யும் அருட்குணா ஸ்லாஷ் சிறந்த விற்பனர் அகக்கணா ஸ்லாஷ் மல்புய அசுரரை ஒழித்தவா ஸ்லாஷ் அனந்த சித்துவுரு எடுத்தவா. அடுத்தது அதுலேயே அடுத்த ஸ்டான்ஸா மால் அயன் ஸ்லாஷ் சுரர்கோனும் உம்பர் ஸ்லாஷ் எல்லாரும் வந்தனமே ஸ்லாஷ் புரிந்திடு வானவன் சுடர் ஸ்லாஷ் வேலவன் ஸ்லாஷ் குரு ஞான கந்தபிரான் எனும்படி ஸ்லாஷ் மத்தகம் மிசைமுடி தரித்தவா ஸ்லாஷ் குளிர்ந்த கத்திகை பறித்தவா ஸ்லாஷ் மட்டு அரும் இகலையில் பிடித்தவா ஸ்லாஷ் சிவந்த அக்கினி நுதல் கணா லாஸ்டில் சிவகுரு எனும் நாதா. இது வந்து சர்க்கரை வண்ணம் 1. சர்க்கரை வண்ணம் 2 பிரிச்சுக்கோங்க. நாத இங்கித வேதமும் ஸ்லாஷ் பல்புராணமும் ஸ்லாஷ் கலை ஆகமங்களும் ஸ்லாஷ் நாதன் ஒன் ஸ்லாஷ் தனி வாயில் ஸ்லாஷ் வந்தனவே எனும் ஸ்லாஷ் துணிபே அறிந்த பின் ஸ்லாஷ் நச்சுவது இவன் எது ஸ்லாஷ் கணித்து ஐயோ ஸ்லாஷ் செறிந்த ஷட்பகை ஸ்லாஷ் கெடுத்துமே ஸ்லாஷ் நட்புடை அருள் அமிழ்து ஸ்லாஷ் உணில் சதா ஸ்லாஷ் சிறந்த துத்தியை அளிக்குமே ஸ்லாஷ் நாளும் இன்பு உயர் தேனினும் ஸ்லாஷ் சுவை ஈயும் விண்தலமே வரும் ஸ்லாஷ் சுரர் நாடி உண்டிடு ஸ்லாஷ் போஜனம் ஸ்லாஷ் தனிலேயும் விஞ்சிடுமே ஸ்லாஷ் கரும்பொடு ஸ்லாஷ் நட்டமிர் முப்பழம் உவர்க்குமே ஸ்லாஷ் விளைந்த சர்க்கரை கசக்குமே ஸ்லாஷ் நற்சுசி முற்றிய பயத்தொடே ஸ்லாஷ் கலந்த புத்தமுது இனிக்குமோ லாஸ்டில் இதை இனி அருளாயோ.
சர்க்கரை பாகம் 1, ராகம் புன்னாகவராளி, தாளம் ஆதி 8. தாளம் ஆதி 8 தெரியும். 1 2 3 4 5 6 7 8. இது வந்து எதுக்குனாக்க சர்க்கரை 4வது வண்ணம். சர்க்கரை நாளும் கோளும் நன்மக்களுக்கு நன்மையே செய்யுமாம். அவன் குடியிருக்கும் அறுபடை வீடு அவன் திருவடியின் தியான சிறப்பு கூற கேண்மின். இந்த புன்னாகவராளிக்கு ரெஃபரன்ஸ் நாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, அந்த பாட்டு. நான் எப்போதும் போல் ரெண்டு ரெண்டு லைனாக பாடுறேன். இது வந்து கொஞ்சம் சேர்ந்து சேர்ந்து தான் பாடணும், ஏன்னா அந்த கண்டினியூட்டி போயிடுங்கிறதுனால ரெண்டு ரெண்டு தடவை பாடுங்கன்னு சொல்கிறேன். பாடுங்கோ பாடுங்கோ. மாதமும் தினவாரமும் திதியோகமும் பல நாள்களும் படர். பாடுங்க. மாதமும் தினவாரமும் திதி யோகமும் பல நாள்களும் படர் மாதிரம் திரிகோள்களும் கழல் பேணும் அன்பர்கள் பால் நலம் தர. பாடுங்க. மாதிரம் திரிகோள்களும் கழல் பேணும் அன்பர்கள் பால் நலம் தர. இப்போ இது ஃபஸ்ட்டு இதை மட்டும் தனியாக பாடி காமிக்கிறேன். மாதமும் தினவாரமும் திதியோகமும் பல நாள்களும் படர் மாதிரம் திரிகோள்களும் கழல் பேணும் அன்பர்கள் பால் நலம் தர. அடுத்த ஸ்டான்ஸா. நவற்சலம் அது செய்யும் அருட்குணா சிறந்த விற்பனரக கணா. பாடுங்கோ. வற்சலம் அது செய்யும் அருட்குணா சிறந்த விற்பனரக கணா. அடுத்தது மற்புய அசுரரை ஒழித்தவா அனந்த சித்து ஒரு எடுத்தவா. பாடுங்கோ. மற்புய அசுரரை ஒழித்தவா அனந்த சித்து ஒரு எடுத்தவா. இது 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 ஃபுல்லாக பாடி காமிக்கிறேன். வற்சலம் அது செய்யும் அருட்குணா சிறந்த விற்பனரக கணா மற்புய அசுரரை ஒழித்தவா அனந்த சித்து ஒரு எடுத்தவா. அடுத்தது மாலயன் சுரர் கோனும் உம்பர் எல்லாரும் வந்தனமே பொரிந்திடு. பாடுங்க. அதாவது அந்த 8 தாளம் முடிகிற வரைக்கும் நான் பாடி திருப்பி பாடுங்கன்னு சொல்கிறேன் ஒன்று ஒன்றுத்துக்கும். மாலயன் சுரர் கோனும் உம்பர் எல்லாரும் வந்தனமே பொரிந்திடு. அடுத்தது வானவன் சுடர்வேலவன் குரு ஞான கந்தபிரான் எனும்படி. பாடுங்க. வானவன் சுடர்வேலவன் குரு ஞான கந்தபிரான் எனும்படி. அடுத்தது மத்தகமிசை முடி தரித்தவா குளிர்ந்த கத்திகை பறித்தவா. பாடுங்க. மத்தகமிசை முடி தரித்தவா குளிர்ந்த கத்திகை பறித்தவா. அடுத்தது மட்டரும் இகலையில் பிடித்தவா சிவந்த அக்கினி நுதற்கணா சிவகுரு எனும் நாதா. அந்த 8 தாளம் முடிகிற வரைக்கும் அதை இழுக்கணும். திருப்பியும் பாடுறேன், வாங்கி பாடுங்க. மட்டரும் இகலையில் முதல்ல பாடுறேன். மத்தகமிசை முடி தரித்தவா குளிர்ந்த கத்திகை பறித்தவா மட்டரும் இகலையில் பிடித்தவா சிவந்த அக்கினி நுதற்கணா சிவகுரு எனும் நாதா. இப்போ இந்த சர்க்கரை வண்ணம் ஃபஸ்ட்டு இது ஃபுல்லாக பாடி காமிச்சுட்றேன். எப்படி பாடணுமோ அப்படி பாடி காமிச்சுட்றேன். மாதமும் தினவாரமும் திதியோகமும் பல நாள்களும் படர் மாதிரம் திரிகோள்களும் கழல் பேணும் அன்பர்கள் பால் நலம் தர வற்சலம் அது செய்யும் அருட்குணா சிறந்த விற்பனரகக்கணா மற்புய அசுரரை ஒழித்தவா அனந்த சித்துபுரு எடுத்தவா மாலயன் சுரர் கோனும் உம்பர் எல்லாரும் வந்தனமே புரிந்திடு வானவன் சுடர்வேலவன் குரு ஞான கந்தபிரான் எனும்படி மத்தகமிசை முடி தரித்தவா குளிர்ந்த கத்திகை பறித்தவா மட்டரும் இகலையில் பிடித்தவா சிவந்த அக்கினி நுதற்கணா சிவகுரு எனுநாதா. ரெண்டாவது நாத இங்கித வேதமும் பல்புராணமும் கலை ஆகமங்களும் பாடுங்கோ. நாத இங்கித வேதமும் பல்புராணமும் கலையாகமங்களும். அடுத்தது நாதவுன் தனிவாயில் வந்தனவே எனும் துணிபே அறிந்த பின் பாடுங்கோ. நாதவுன் தனிவாயில் வந்தனவே எனும் துணிபே அறிந்த பின். அடுத்தது நச்சுவது இவன் எது கணித்தையோ செறிந்த ஷட்பகை கெடுத்துமே. பாடுங்கோ. நச்சுவது இவன் எது கணித்தையோ செறிந்த ஷட்பகை கெடுத்துமே. அடுத்தது நட்புடை அருளமிது ஓனில் சதா சிறந்த துத்தியை அளிக்குமே. பாடுங்கோ. நட்புடை அருளமிது உனில் சதா சிறந்த துத்தியை அளிக்குமே. இப்போ இது ஃபுல்லாக பாடி காமிக்கிறேன்.
நாத இங்கித வேதமும் பல்புராணமும் கலையாக மங்களம் நாத உன் தனி வாயில் வந்தனவே எனும் தொனி பேயறிந்த பின் நச்சுவது இவன் எது கணித்தையோ செறிந்த ஷட்பகை கெடுத்துமே நட்புடை அருளமிழ்து உனில் சதா சிறந்த துத்தியை அளிக்குமே. இப்போ அடுத்தது கற்றுப்போம். நாளும் இன்பு உயர்த்தேனினும் சுவை ஈயும் வெண்டலமே வரும் சுரர். பாடுங்க. நாளும் இன்பு உயர்த்தேனினும் சுவை ஈயும் வெண்டலமே வரும் சுரர். அடுத்தது நாடியுண்டிடு போஜனம் தனிலேயும் விஞ்சிடுமே கரும்போடு. பாடுங்க. நாடியுண்டிடு போஜனம் தனிலேயும் விஞ்சிடுமே கரும்போடு. அடுத்தது நட்டமின் முப்பழமுவர்க்குமே விளைந்த சர்க்கரை கசக்குமே. பாடுங்க. நட்டமின் முப்பழமுவர்க்குமே விளைந்த சர்க்கரை கசக்குமே. அடுத்தது நற்சுசி முற்றிய பயத்தோடே கலந்த முத்தமுது இனிக்குமோ அதை இனி அருளாயோ. இதுலேயும் அதே மாதிரி இந்த 8 தாளம் முடியணும். இப்போ அந்த லாஸ்ட்டை பாடுங்க. நற்சுசி முற்றிய பயத்தோடே கலந்த புத்தமுது இனிக்குமோ அதை இனி அருளாயோ. இப்போ இந்த செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பாடி காமிச்சிடுறேன். இப்போ சர்க்கரை வண்ணம் 1 2 பாடி காமிச்சிடுறேன். மாதமும் தினவாரமும் திதியோகமும் பல நாள்களும் படர் மாதிரம் திரிகோள்களும் கழல் பேணும் அன்பர்கள் பால் நலம் தர வற்சலமது செய்யும் அருட்குணா சிறந்த விற்பனரகக்கணா மற்புய சுரரை ஒழித்தவா அனந்த சித்து உரு எடுத்தவா மாலயன் சுரர் கோனும் உம்பர் எல்லாரும் வந்தனமே புரிந்திடுவானவன் சுடர்வேலவன் குரு ஞான கந்தபிரான் எனும்படி மத்தகமிசை முடி தரித்தவா குளிர்ந்த கத்திகை பறித்தவா மட்டரும் இகலையில் பிடித்தவா சிவந்த அக்கினி நுதற்கணா சிவகுரு எனும் நாதா.
நாத இங்கித வேதமும் பல்புராணமும் கலையாகமங்களும் நாத உன் தனி வாயில் வந்தனவே எனும் துணிபே அறிந்த பின்னச்சுவது இவன் எது கணித்தையோ செறிந்த ஷட்பகை கெடுத்துமே நட்புடை அருளமிழ்து உனில் சதா சிறந்த துத்தியை அளிக்குமே. நாளும் என்பு உயர்தேனினும் சுவை ஈயும் விண்டலமே வரும் சுர நாடியுண்டிடு போஜனம் தனிலேயும் விஞ்சிடுமே. கரும்பொடு நட்டமின் முப்பழமுவர்க்குமே விளைந்த சர்க்கரை கசக்குமே. நச்சுசி முற்றிய பயத்தொடே கலந்த புத்தமுது இனிக்குமோ அதை இனி அருளாயோ.